ரிஷத்திரிபத்தரபா. கர்த்தர் வருகிற காலங்கள் சமீபமாய் விட்டது. ஆமே கர்த்தர் பிஷித்திரபா. கர்த்தரின் அமக திரிபிஷித்திரிய திரிபிஷித்திர வருகையின் காலம் மிகவும் சமீபமாய்விட்டது. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் அமக துரி நிறைவேற தொடங்கிவிட்டது. ஆதலால் அமே ரிஷிதரபா மனம் திரும்பாதவர்களுக்கு ஐயோ. அவர் வரும் காலத்தில் அமே அமே ரிஷித்திர ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கிறிஸ்தவர்களாய் இருக்கார்கள் நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவோமா? இல்லை. ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் மட்டுமே, கர்த்தருக்காய் உழைத்தவர்கள் மட்டுமே. அம்மே கிறிஸ்தவர்கள் வாயிட்டு சொல்லிட்டு நடக்கையில காட்டாதவர்களுக்கு இல்லை. ரிஷி திரிய திரிபிஷி திரபத்திரபா அம்மே துரிபிஷி திரபா. கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிட்டு ரிஷ துரிபா திரபிஷி திரபா அம்மே திரபா அமேக துரிபா கர்த்தருடைய சுபாவங்களை தரித்தவர்களாய் இல்லாமல் அமேக தன் சுபாவங்களை தரித்து கொண்டு ரிஷ திரபா திரபா சுயநலமாய் வாழ்கிறவர்கள் அல்ல. ரிஷ திரிபா திரபா கர்த்தருடைய சுபாவங்களை தரித்தவர்களை, அவருக்காய் உழைத்தவர்களை, அவளுக்காய் இரத்த சத்தியா மரித்தவர்களை, அமே அமே ரிஷ துரிகத்திரபா அவருக்காய் ஊழியம் பண்ணவர்களை, அவருடைய பாதத்தில் எப்போதும் கிடந்தவர்களால் கர்த்தர் எடுத்துக்கொள்வார். அவர்கள் ஒருவரே ஆயத்தமாயிருக்கிறார்கள். ரிஷ துரப திரபா திரபா. அவருடைய வருகை அப்போ யாரெல்லாம் ஆயத்தமாயிருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று கர்த்தர் மெய்யாகவே சொல்லுகிறார். ரீஷ தூரி பத்திரபா. அவருடைய வருகையின் காலங்கள் மிகவும் சமீபமாகிவிட்டது. அமேக தூரபா அவர் வருகையின் போது அமே துரி பிசி திருப திரபா துன்மார்கருக்கு வரும் பலனை காண்பீர்கள். ரீஷ துரி பேசி திரபா அமே அவர் ஏகமாய் அமே துரிபிஷி திரபா துரிபிஷி திரபா அமே ரித்தோரிபா சத்தரிபா ஷிகத்திரபா திரிபத்திரபா அக்கினிக்கு அமே தள்ளப்படுவார்கள். அமே ரிஷிகத்திரபா சிரபா. கர்த்தருடைய பிள்ளைகளோ அமே நிச்சயித்திரபா நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆதலால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறது பெருசல்ல. கர்த்தருக்கு அமேகத்தில் உண்மையாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய சுபாவங்களை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும். உங்கள் செய்கையின் மூலமாய் கர்த்தருடைய நாமத்தை அறிவிங்கள். அமேக தூரி வீசி திருபா. உங்களுடைய செய்கைகள் கர்த்தருடைய நாமத்தை அமேக திருப பிரஸ்தாபப்படுத்துகிற போல் இருக்க வேண்டும். ரிஷ துரி பேசி திரி பத்தரபா அதூரி பேச திரபா. அவருக்காய் ஊழியம் பண்ணுங்கள். அவர் பாதத்தில் மலைக்கணக்காய் கிடங்கள். அமேக துரி பிசி திரி பத்தரபா. கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். அமேக துரி பிசி திரு ஒருவன் அமேக துரி பிசி திரு பல திருபா பல நாட்களாய் ஊழியம் பண்ணுகிறான். பல வருஷங்கள் ஆனது.
ஆமே கத்துரி பிஷிதிரபா. ஆனால் அவன் ஊழியத்தில் ஆமே வளர்ச்சி தெரியவில்லை. ஆமே ரிஷிதிரபாத்ரா. ஆனால் அன்று இயேசு கிறிஸ்து அவனோடு பேசினார். ஆமே, நீ ஊழியம் பண்ற சரிதான்ப்பா, அம்மே ரிஷிதிரபா, ஆனால் என்னிடத்தில் ஜெபிக்காம போனா என் கரம் உனக்கு உதவாது என்று சொன்னான். அப்பொழுது அவன் ரிஷதிரபா திருபிஷிதிரபா 2 மணி நேரம் ஜெபித்த பிறகு அம்மே கத்துரிபிஷ ஒரு மணி நேரம் ஊழியம் பண்ணுவான். அம்மே ரிஷிதிரபா. அவன் 3 மணி நேரம் ஊழியம் பண்ணி கிடைக்காத 2 மணி ஜெபமும் 1 மணி ஊழியத்திலையும் 60 பேர் ரட்சிக்க கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். அம்மே கத்தூரி பிஷித்திர. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கூட்டமாய் பெருகிவிட்டார். அதே போலதான் தேவ பிள்ளைகளே, உங்கள் ஊழியம் பண்ணுகிறேன்னா முதலில் ஜெபம், அடுத்து ஊழியம். அமேக துரி பிஷ திரிபா தரபா. அமேக துரி பிஷ திரில திரபா. உங்கள் ஊழியங்களில் தேவைப்படுகிறது ஜெபம் ஒன்று. அமேரத்தா ரிஷதுரபா. உங்க ஊழியம் வளரணுமா? ஜெபம் வேண்டும். உங்க ஊழியம் இன்னும் பெருகணுமா? ஜெபம் வேண்டும். இன்னும் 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 பெருக்கம் வர வேண்டுமா? ஜெபம் ஒன்றே. ரிஷதிர அலதுரி பிஷிதிரபா. ஜெபம் இல்லாமல் ஒன்றும் வளர்வதில்லை. உங்கள் தொழில் வளருமா? கர்த்தருடைய சித்தமானால் அதுக்கு ஜெப வேண்டும். ரிஷதிர துரி பிஷிதிரபா. அம்மே சுத்திரபா ஹத்தரபா. கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அமேன். கர்த்தருக்கு ஆயத்தமாகுங்கள். அவர் வருகையின் போது உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். அம்மே கத்துரி பிசித்திரபா. அம்மே ரிஷித்திரபா. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ரிஷித்திரிபா துரி பிசித்திரபா. கர்த்தர் நிமித்தம் அம்மே கத்துரி பிசித்திரபா. இந்த பூமியில் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணி அம்ம கத்துரி பிசித்திரிபா திரபா. அவருடைய காலம் முடிந்த பிறகு அவர்கள் அவர் மரித்து பயிர் விடுவார். அம்மே கத்திரபா. அந்த ஊழியக்காரன் அவன் காலம் முடிந்த பிறகு அவன் மரித்து போய் விடுவான். அம்மே கத்திரபா. அவன் ஆத்துமா ரிஷ திரிபா திரி ரேசு திரி பைஷி திரி அம்மே கத்திரி விஷித்திரபா. எப்பொழுது கர்த்தருடைய வருகை வரும்போது அவன் எழும்புவான். அவன் எழும்பும் போது அவன் பட்ட துயரத்திற்கு அம்மே அவன் ஆறுதல் அடைவான். ஏனென்றால் அவன் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வான். ரிஷத்தரபா. கர்த்தர் அதை தான் சொல்கிறார் தேவ பிள்ளைகளே. அமே அமே கிறிஸ்து பிஷித்திரபா. முதலில் ஆமே கிறிஸ்தவர்களா யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமே கத்திரி பிஷித்திரிபா திரபா. ஆமே ரிஷித்திர லதுரி பேஷதரபா. கர்த்தருடைய சுபாவங்களை தரித்தவர்களாக இருக்கிறவர்களே. அம்மே கத்தூரி பிஷத்தரபா. ஆமே, நாம் அவரை போலதான் இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவர்கள். ஆமே, அவர் அன்பை ஆமே கத்திரி இன்டைரக்டாவே நாங்கள் நம்ம சொல்லணும். ரிஷதிரி வத்துரி பிஷத்தரா. அம்மே தோர லத்தி ரீசா அமே ஹத்திரி பிஷித்திரபா அலா துரி பிஷித்திரி அத்தரபா சுதரபா. அவர் அன்பை இன்னும் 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 அமே அத்தரபா நாம் இன்னும் நம்ம செய்கைகளே நம்ம காட்ட வேண்டும். அம்மே கத்திரபா முதலில் உங்கள் அம்மே அம்மே சித்திரபா கூட பிறந்தவங்கள்ட்ட அம்மே கத்திர உங்கள் அன்பை நீங்கள் செலுத்தினீங்களா மற்றவர்கிட்ட நீங்கள் அன்பாக இருப்பீர்கள். உங்கள் கூட இருக்கிறவர்கிட்ட அன்பா இல்லைன்னா மற்றவர்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்க மாட்டீங்க. ரிஷித்திரபத்ர உங்களுக்கு அன்பு முக்கியம். அம்மே கத்திரி பிஷித்திரி அத்தரபா அம்மே வாசித்திரபா நிறைய கொடுக்குற மனசு இருக்கணும். மகத்திரபா தரித்திரர்களுக்கு எவ்வளவு கொடுக்குற மனசு இருக்கும். ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகள் எல்லாத்தையும் கை கொண்டு அவரை போல் வாழ்ந்தவர் தான். அவர் ரிஷித்திரா கட்டளையெல்லாம் கைப்பட கண்டான். அவன் கர்த்தரிடத்தில் வந்து, நான் உங்கள் கட்டளைகளா கை கொண்டிருக்கேன், அம்மை எனக்கான நித்திய ஜீவன் எப்போ சுகதரிக்கப்படும் கேட்டுக்கொண்டான். சரிதாப்பா ரீஷதிர் அல்ல தூரி பிஷதிரி அத்தரபா. ஆனால் உன்னிடத்தில் எனக்கு ஒரு குறைவு இருக்கிறது. என்ன குறைவாண்டவரே? ரீஷதிர் ஓ தூரி பிஷதிரி அத்தரபா அம்மை தூரி தூரி பிஷதிரபா அம்மை ரிஷித்திரபா உன் செல்வங்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு தரித்திரர்களுக்கு கொடுத்து விடு என்று சொன்னார். ஆனால் அவன் மனசு அதை கேட்கவில்லாமல் அவன் போய்விட்டான். அவன் சில காலங்கள் தான் வாடி இறந்து போனான். அந்த இதோ அவன் தலைமுறைகளுக்கு போய்விட்டது. அம்மே ரிஷித்திரா அதனால் அவனுக்கு எந்த பயிரும் இல்லை. அவன் தரித்தது கொடுத்தான். அவன் சந்ததியே அம்மே கத்தூரி பிஷித்திர ஆசீர்வதிக்கப்பட்டு அம்மே கத்திரபா அவனை செல்வங்கள் 1000 தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமாயிருந்திருக்கும். ஏனென்றால் அவன் விற்ற செல்வம் அமேக துரிபிஷித்திரபா திரபா ஒருவன் நிலையாய் இருந்து விட்டால் அம்மே ரிஷி திரபா திரபா அவன் தலைமுறைக்கு ஆசீர்வாதம். அம்மே ரிஷி திரி அமேக துரிபா அவன் அவன் சொத்துக்கள்லாம் விற்று ஏழைகள் கொடுத்திருந்தான். அம்மே அத்திரபா அவனுக்கு கொடுத்த சொத்தை விட அதிகமாக எடுத்து பிறருக்கு கொடுக்கிற அளவுக்கு ரிஷத்திரபா கர்த்தர் அவனுக்கு உதவி இருப்பார். அம்மே கத்த அதே போலதான் அம்மே கத்துரி பிஷித்திரபா நம்மளுக்கு அம்மே கத்துரி பிஷித்திரி பாத்திர எவ்வளவுதான் அம்மே கத்துரி பிஷ ஐஸ்வர்யம் இருந்தாலும் அது நம்மளுக்கு உதவாது. கர்த்தருடைய கிருபை மாத்திரமே. அவர் கிருபையால இவ்வளவு சம்பாதிச்சிருக்கோம், அவரால் தான் இவ்வளவு சம்பாதிச்சிருக்கோம். அம்மே கத்துரி பிஷித்திரே. எனவே தேவ பிள்ளைகளே, அவர் வருகையில் ஆயத்தமாயிருங்கள். அவர் வருகையப்போ அவர் வரும்போது உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். ரிஷத்திர.